வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒருவருக்கு ஒரு துணை எப்படி அமைவாங்க அப்படிங்கிறது நம்ம ஜாதக கட்டத்துல நாம எப்படி உறுதிப்படுத்தலாம், தெரிஞ்சுக்கலாம், இல்லை எந்த மாதிரி தேடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய துணை சந்திரன் என்ற நட்ச ராசியிலிருந்து நாலாவது ராசி எது, அந்த ராசியில தான் துணை அமையும். அதுக்குள்ள இருக்கிற நட்சத்திரத்துல தான் அமையும். இல்லைன்னா அந்த நட்சத்திராதிபதிகளுடைய ராசியில அமையும். இல்லைன்னா அந்த ராசியில் அமர்ந்து இருக்கக்கூடிய கிரகம் வலிமை பெற்றிருந்தால் அந்த கிரகத்தின் மூலியமாக அமையும். இது இல்லாம ஒரு துணை அமையாது. அது உறுதியான அமைப்பு ஒரு ஜாதகத்தில். அப்போ அந்த துணை நமக்கு நிலையான துணையா இருக்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விருச்சிக ராசி, தனுசு ராசி, அதே மாதிரி மிதுன ராசி, இதெல்லாமே எடுத்துக்கிங்களேன். இந்த ராசிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த நாலாவது ராசியில என்ன நட்சத்திரம் இருக்கு, அந்த நட்சத்திரம் தான் வந்து இவங்களுக்கு துணையா வரும். இப்போ ஒரு விருச்சிக ராசின்னு எடுத்துங்க. விருச்சிக ராசிக்கு நாலாவது ராசி கும்ப ராசி. இந்த கும்ப ராசியில என்னென்ன நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்ப ராசியில அவிட்டம், சதயம், பூருட்டாதி, அதாவது பூரட்டாதி. அப்போ இந்த விருச்சிக ராசியில என்னென்ன நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுஷம், நல்லா பார்த்துங்க, விசாகம், அனுஷம், கேட்டை. அப்போ இந்த விசாகம், அனுஷம், கேட்டை, அதே மாதிரி இங்க அவிட்டம், பூருட்டாதி, சதயம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அப்போ இந்த இடத்துல இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய கிரகம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனுசமும் அனுசமும் அனுசம், விசாகம். அப்போ இந்த அனுசம் விசாகம் நல்லா பார்த்துங்க. இந்த அனுசம் விசாகம் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இதே மாதிரி புனர்பூசம், பூசம், அங்க கேட்டை வரும், அதாவது ஆயில்யம் வரும். அப்போ இந்த ஆயில்யத்துக்கு உண்டான புதனுடைய அமைப்புல தான் அவங்களுக்கு துணை வரும். அந்த துணை தான் அவங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. எவ்வளவு சண்டை கட்டினாலும் பிடிச்சாலும் அவங்களை விட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிறது இந்த ராசிக்கு உண்டான ஒரு பலம். அப்ப பாத்தீங்கன்னா இந்த மூணு நட்சத்திரத்துலதான் அவங்களுக்கு ஒரு துணை கண்டிப்பாக வருவாங்க. புனர்பூசம், பூஷம், ஆயில்யம், இல்ல இந்த அதிபதிகளுடைய அதே வேற நட்சத்திரம், இதுதான் வந்து அவங்களுடைய துணை. அதே மாதிரி இப்ப தனுசு ராசிக்கு எடுத்துட்டீங்கன்னா நாலாவது ராசி குருவுடைய ராசி. அந்த ராசியில பாத்தீங்கன்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. அப்போ இந்த தனுசு ராசியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திரட்டாதி. அப்போ மூலம், பூராடம், உத்திரட்டாதி. இதே ராசியில் இருக்கக்கூடியது நாலாவது ராசியில என்னென்ன கிரகம் இருக்கு? பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. அப்போ இந்த பூராடம் ராசிங்கிறது வந்து அங்க முழு நட்சத்திரமா இருக்கு. அப்ப இந்த பூராட நட்சத்திரத்துடைய முழு அமைப்பு நட்சத்திரமா இருக்கக்கூடிய ராசிகள் என்னென்ன பார்த்தீங்கன்னா மேசம், சிம்மம். இந்த மேசத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கக்கூடிய அமைப்பு சுக்கிரனுடைய அமைப்பு. அப்போ இங்கிருந்து கரெக்டா அஞ்சாம் வீடா எடுத்துக்கிட்டாலும் அதே சுக்கிரனுடைய அமைப்பு. அப்போ பரணி நட்சத்திரக்காரங்க தான் அதிகமா மேசராசி பரணி நட்சத்திரக்காரங்க துணையா வருவாங்க. ஆனா இவங்களுக்கு அந்த துணை வந்து பாத்தீங்கன்னா வாழ்வில் வந்து முன்னேற்றம் கம்மியாக இருக்கும். இந்த மேசராசி இல்லாம இந்த கிரகங்களுடைய அமைப்புல நாலாவது ராசியில அங்க என்ன கிரகம் உட்கார்ந்துருக்கோ அப்ப அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய கிரகத்துடைய அமைப்புலையும் கூட நம்ம துணை சேர்க்கலாம். அப்ப வெற்றி பெறும் அப்படிங்கிற. அதே மாதிரி இப்போ ஒரு கும்பராசிக்கு எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதே அமைப்பு தான். இப்போ கும்பராசிக்கு நாலாவது ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க மிருகசீரிஷம், கிருத்திகை, ரோகிணி. அப்போ கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கு உண்டான ராசி தான் வந்து அமையும். இல்லைன்னா இந்த அதிபதிகளுடைய ராசி தான் அமையும் அவங்களுக்கும் துணையா. அதே மாதிரி ஒவ்வொரு துணைகளும் அவர்களுடைய நாலாவது ராசியில தான் அமையும். இல்லைன்னா இந்த நாலாவது ராசியில இருக்கக்கூடிய கிரகங்கள் அமையும். இல்லைன்னா இந்த நாலாவது ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரத்தோட எந்த நட்சத்திரம் இரண்டு நட்சத்திரம் முழு நட்சத்திர பலம் பெற்றிருக்கோ அந்த நட்சத்திரத்துல ஒரு நட்சத்திரம் அமையும். இதுதான் பார்ட்னர் அமையக்கூடியதும், துணைவி அதாவது ஒய்ஃப் மனைவின்னு சொல்லக்கூடியவங்க அமையக்கூடியதும், ஒவ்வொரு உறவுகளில் இருக்கக்கூடிய உறுதுணை கிடைக்கக்கூடிய வழிகளும் நம்ம பார்த்து ஆராய்ஞ்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெற்றி பெற முடியும். வணக்கம், வாழ்க வளமுடன்.